அதாவது இந்த இதை ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். இந்த ரத்த தானத்தை இல்லை டிரான்ஸ்பிளான்டேஷன், எந்த உறுப்பு டிரான்ஸ்பிளான்டேஷனாக இருந்தாலும் சரி, ரத்த தானமாக இருந்தாலும் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயத்தை வச்சு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அதாவது குழந்தையுடைய குழந்தை ஒரு கருவில் இருக்குது, தாயோட கருவில் இருக்குது அப்படின்னா அந்த தாய்க்கும் குழந்தைக்குமான என்ன அப்பா அந்த குழந்தை வளர்ச்சிக்கு தாயோடைய பங்கு என்ன அப்படின்னு நாங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ஆற்றல் பகிர்மானம் தான் தவிர தாயோடைய உணவோ இல்லை த பொருள் சார்ந்த எந்த ஒரு விஷயமும் அந்த கருவில் இருக்கிற குழந்தைக்கு போய் சேரவே சேராது. தொப்புள் கொடி வழியாக கடத்தப்படுறது தாயோடைய ஆற்றல். அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆற்றல் வடிவமாக தான் அங்கே தாய்கிட்டேருந்து போகும். தாய் சாப்பிட்ற உணவாக இருக்கட்டும், தாயோட மனநிலையாக இருக்கட்டும், ஊட்டச்சத்தாக இருக்கட்டும், ஆற்றல் வடிவமாக மட்டும்தான் அந்த குழந்தைய போய் சேரும். ஆங்கில மருத்துவ மருத்துவர்கள் சொன்ன மாதிரி குழந்தை தாயோடைய உணவை சாப்பிடுது. சா நல்லா யோசிச்சு பாருங்க, தாயோட உணவை க தொப்புள் கொடி வழியாக சாப்பிட்டா குழந்தை டெய்லி மோஷன் போகணுமா இல்லையா? உணவுன்னு ஒன்று வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா செரிமானம்னு ஒன்று நடக்க தானே செய்யும். அதனை படைப்போட இயக்கம், ஒரு ஒரு முறை, அதானே இயக்கம், உடலோட கட்டமைப்பு. இப்போ செரிமானம் நடந்தால் கழிவு வெளியேற்றமும் நடக்கணுமா இல்லையா? எந்த குழந்தை வயிற்றுக்குள்ளே சாப்பிட்டு டெய்லி மோஷன் போகுது? அப்போ இங்கேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தாயோடைய ஆற்றல் மட்டும்தான் போகுது. தாயோடைய மனநிலையில் வர்ற நல்ல பலம், பலகீனம், டிஸ்டர்பன்ஸ், இதெல்லாம் ஆற்றல் சக்தியாக அந்த கருவுக்கு பலம் பலகீனத்தை கொடுக்குது, வளர்ச்சிக்கு உதவி செய்யுது, இல்லை வளர்ச்சியை தடை செய்யுது. அப்போ ஆற்றல் வடிவமாக தான் அங்கே போகுது. தாய் எப்படியான உணவுகள் எடுத்துக்கிறாங்க, தாயோட மனநிலை என்ன, அப்போ அதுக்கு அதுக்கு ஏற்ற ஆற்றல் அந்த குழந்தைக்கு போய் சேருது. அப்போ அந்த ஆற்றல் அங்கே போய் சேரும்பொழுது அந்த குழந்தையோட வளர்ச்சி நல்லா இருக்கு. தாயோட மனநிலையும் சாப்பிட்ற உணவு வாழ்வியல் முறை, இயற்கை வாழ்வியல் முறையை ஒத்து இருந்தால் தாயோடைய நில மூலகம், மர மூலகம் மற்றும் நீர் மூலகம் பலமாக இருக்கும். அப்போ அது மூணு பலமாக இருக்கும்பொழுது அந்த மூணு பலமான உறுப்புகளுடைய ஆற்றல், அது வழியாக கடத்தப்படுற ஆற்றல் வந்து பலமாக இருக்கும். அந்த பலம் தான் அந்த குழந்தையுடைய குழந்தையுடைய வளர்ச்சிக்கு எல்லா விதத்துலேயுமே உதவி செய்யும். இங்கே தாயுடைய மனம் மனதுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுற மாதிரி, க தாயோட மனசு கஷ்டப்படுற மாதிரியோ, இல்லை முறையாக உணவு வந்து சரியான வகையில் அவங்க அவங்க சுவை, தாயுடைய சுவைக்கு ஏற்ற உணவுகள் கிடைக்கல அப்படின்னாலோ, இல்லை தாய்க்கு வந்து பிடிச்ச உணவுகள் கிடைக்கல, இல்லை ம தேவையில்லாமல் இயற்கை வாழ்வியலில் அதை பசிக்காமல் சாப்பிட்றதோ, இல்லை மருந்து மாத்திரைகளுடைய அதிகமாக எடுத்துக்கிற மாதிரியான விஷயங்கள் நடந்ததுன்னா அப்போ அந்த ரசாயன மருந்துகளுடைய வீரியத்துலேருந்து உருவ உருவான ஆற்றல் அந்த குழந்தையோடைய பலவிதமான உறுப்புகளை டேமேஜ் செய்யும். இங்கே வாழ் அதே மாதிரி இயற்கை வாழ்வியல் முறையினால அந்த மூலகங்கள் பலவீனம் அடைஞ்சாலும் அதோடைய தொந்தரவுகளும் அந்த ஆற்றல் வழியாக கடத்தப்படும். இங்கே ப இங்கே மனசுல ஏற்படுற டிஸ்டர்பன்ஸும் அதில் வழியாக வர்ற ஆற்றலும் வந்து இங்கே கடத்தப்படும். இப்படி வெறும் ஆற்றலாக தான் அங்கே குழந்தைக்கு போய் சேருமே ஒழிய மற்றபடி நேரடியான பொருட்சார்ந்ததாக அந்த குழந்தைக்கு போகாது. அது கரு கருவறையில் இருக்க வரைக்கும் அந்த குழந்தை வந்து எந்த விதமான செரிமான, எந்த உள்ளுறுப்புலையும் எந்த விதமான செரிமான சக்தியோ இல்லை ஊட்டச்சத்து பகிர்மானமோ அந்த குழந்தையோட உடம்புல நடக்கவே நடக்காது. வெறும் வளர்ச்சிக்கான கா டைம், வளர்ச்சிக்கான காலமாக மட்டும்தான், உறுப்புகளுடைய வளர்ச்சிக்கான காலமாக மட்டும்தான் அந்த கருவறையோடைய பத்து மாசங்களும் இருக்குன்றது தான் உடலுடைய கட்டமைப்பு. அதே மாதிரி தாய்க்கும் குழந்தைக்குமான ஒரு பிணைப்பு, ஒரு அண்ட ஒரு பாண்டிங் எல்லாமே என்ன செய்ய அந்த வயிற்றுல கருவறையில் இருக்கிறதுக்கு வரைக்கும் தான் அது எல்லாமே. கருவறையை விட்டு அந்த குழந்தை வெளியே வந்ததுக்கப்புறம் வேவ்லென்த் தான் இருக்கும் தாயுடைய சிந்தனைகள். அதே மாதிரி தாய்கிட்ட இருந்து கடத்தப்பட்டது டிஎன்ஏ மாதிரியான அந்த கேரக்டர்ஸ், அந்த குணாதிசயங்கள், அந்த உருவம், அதாவது கண்ணு, காது, மூக்கு, உறுப்புகளுடைய பிரதிபலிப்புகள் தான் வருமே தவிர சத்துகளோ ஆ தாயுடைய சத்து, ரத்தம் இதெல்லாம் வந்து குழந்தைக்கு எப்போவுமே சேராது. தாயோட இது வேற, குழந்தையோட இது வேற. இதை நல்லாவே ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். எதை வச்சு நல்லா ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்னா, எத்தனையோ குழந்தைகள் பார்த்துருக்கீங்கன்னா தாயோட பிளட் குரூப்பும் அம்மாவோட பிளட் குரூப்பும் வேற வேற மாதிரியாக இருக்கும். ஒரே வயிற்றுலேருந்து கரு தானே வந்தது, அதே கருவறைக்குள்ளே வந்தது தானே. அப்போ அதே ரத்தம் தானே அந்த குழந்தைக்கு வந்திருக்கணும். எல்லா குழந்தைங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா குழந்தையும் தாயோட ரத்தத்திலேயே தானே வந்திருக்கணும். ஏன் பிளட் குரூப் மாறுது? ஏன் தாயோடைய டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்ற இடத்துல குழந்தையோடைய உறுப்புகள் சில நேரங்கள், அதாவது அவங்க பிறந்த பிற அவங்களுடைய பையனுடைய உறுப்புகள் டிரான்ஸ்பிளான்டேஷனே சில நேரங்கள் நிராகரிக்கப்படுது, டெஸ்ட் பண்ணும்போது சேர்றதில்லை. உடலுடைய அமைப்பே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வேற வேற தான். வெறும் அவங்களுடைய அலைகள், அதாவது தாயுடைய உணர்வுகள் வழியாக தான் எல்லாமே மறைமுகமான ஆற்றல் வடிவங்கள் தான் அவங்களுக்குள்ள கடத்தப்படுமே தவிர பொருட்சார்ந்ததா ரெண்டு பேருக்குமே தாயும் பிள்ளையா இருந்தாலும் சேராது. இதை தான் அந்த காலத்துல தாயும் பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ரசாயன மருந்துகளை கூட சாப்பிட்றாங்கன்னா அதுலேருந்து இருக்கிற ஆற்றல் தான் அதை போய் பாதிக்குமே தவிர நேரடியாக ரசாயனங்கள் வந்து போகாது. அதை பிரிக்கிறது நஞ்சுப்பை, நச்சுப்பைன்னு ஒன்று இருக்கிறது வந்து இந்த மாதிரியான ரசாயன இதெல்லாம் வந்து அது அந்த பைக்குள்ளே போய் தங்கிடும். அதனால ஆற்றல் மட்டும்தான், அதில் பாதிப்புகள் மட்டும்தான் அந்த குழந்தைக்கு ஏற்படுத்தும். கருவறை சூழலில் இருக்கிறதுக்கு அந்த கருவறை சூழல் தான் தாயை வளர்க்குது. கருவறை சூழலை உருவாக்குறது வந்து தாயுடைய முறையான வாழ்வியல் முறைகளும் மன மனம் மனம் அப்படிங்கிற இடத்துலையும் தாய் நல்ல ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னா அந்த கருவறை சூழல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ ஆரோக்கியமான கருவறை சூழலில் அந்த குழந்தை ஆரோக்கியமாக வளரும். இதுதான் உடலுடைய கட்டமைப்பு. இது போக வெளியே வந்ததுக்கு அப்புறமா தாயும் பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற. வாயும் வயிறுன்ற பொருட்சார்ந்த விஷயமா தான் சொல்லியிருக்காங்க. நல்லா பாருங்க, ஆற்றல் சம்பந்தமா சொல்லவே இல்லை. ஆற்றல் சம்பந்தமா ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் அலைகள், உணர் உணர்வுகள், எங்க தாய் இருந்தாலும் எங்க குழந்தை இருந்தாலும் தா ஒரு குழந்தையோட பசியை தாயுடைய நுட்பமான அன்பு, அந்த வேவ்லென்த் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு.
வரும், உணர்வு தோன்றும், அதெல்லாம் உண்டு. இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத வடிவம் தான். கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு பொருளா எதுவுமே வந்து குழந்தைக்கு கடத்தப்படாது தாய்கிட்ட இருந்து. அதை தான் வாயும் வயிறும் வேற. இந்த இடத்துல வாயும் வயிறும் அப்படின்னும் பொழுது நம்ம அந்த வாயையும் வயிறையும் மட்டும் புரிஞ்சிடக்கூடாது. உடல்ல இருக்கிற எல்லா உறுப்புகளுமே ஆஹ் அந்த குழந்தைக்கு வந்து த வேற வேற தான். தாய்க்கும் பிள்ளைக்கும் வேற வேற தான். அது ரத்தமா இருந்தாலும் தாய் சாப்பிட்ற எந்த விதமான உணவும் தாய் சாப்பிட்டா குழந்தைக்கு நிறைவு அதெல்லாம் கிடையவே கிடையாது. மனம் வேணா நிறைவா இருக்கும், அப்பா நம்ம குழந்தை சாப்பிட்டுச்சேன்னு தாய் மன நிறைவு சந்தோஷப்படுவாங்க. அது இல்லாம ஆற்றல் வடிவம் தான். ஆனா தாய் சாப்பிட்டா அந்த குழந்தையோட வயிறுலாம் நிறையாது. இல்லை குழந்தை சாப்பிட்டா தாய் வயிறு நிறையாது. அந்த தாய் அதோடைய அவங்களுடைய உடலுக்கு அவங்க சாப்பிடணும், இந்த குழந்தை அவங்களுடைய உடலுக்கு சாப்பிடணும். இதுவும் ஒரு வகையில அந்த பழமொழிக்கு ஒத்து வருது. இன்னொரு வகையில அந்த பழமொழி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா, தா வாயும் வயிறும் வேறன்னா அவங்களுக்கு க கட்டமைச்சிருக்க எல்லாமே செல்ஸ் முதற்கொண்டு, ரத்தம் முதற்கொண்டு, வாயில சுரக்கிற உமிழ்நீர் முதற்கொண்டு, முடி முதற்கொண்டு அவங்களுக்கு ஆனது அது. இதுல தாயோட தாய்கிட்ட இருந்து எதையுமே குழந்தைக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடாது, அது அங்க சேராது அப்படிங்கிறத இந்த இடத்த புரிஞ்சுக்கணும். அப்ப தாயும் பிள்ளை அப்படின்ற இடத்துலயே அந்த குழந்தைக்கு எதுவுமே சேராத பொழுது அந்நியருடைய மூன்றாவது மனிதர்களுடைய ரத்தம் எப்படி இந்த குழந்தைக்கு சேரும்? அப் இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து பார்ப்போம்.